கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முதல்ல சிந்திக்கிறதுன்னா என்ன? சிந்திக்கிறதுன்னா என்ன?
உன்னை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது.
என்னய்யா
ஒரு செயலையோ எதையோ பற்றி ஆராய்ச்சி பண்ணுறது.
ஆராய்ச்சின்னா?
ஒரு விஷயத்தை எல்லா கோணங்கள்லையும் ஒரு வரிசை பிரகாரமாக யோசிச்சுக்கிட்டே போகிறது.
சிந்திக்கிறதுன்னா உன்னை பற்றினா கற்பனை பண்ணுறது. கற்பனை தானே பண்ணுவீங்க. உன்னை பற்றின கற்பனை, அதுதானே சிந்திக்கிறது. நான் உன்னை சிந்திச்சுன்னு இருந்தேன்னா என்ன அது அர்த்தம்? உன்னை பற்றின கற்பனை, அப்படி தானே? நான் வந்து ஒரு கோட்டு போட்டுக்கணும், குளிருது அப்படின்னு நான் சிந்திக்கிறேன். குளிருது, இந்த குளிரை அவாய்ட் பண்ணுறது எப்படி சிந்திக்கிறேன் தானே. அப்போ அந்த அவாய்ட் பண்ணுறதுக்கு, அதை தடை செய்யறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, ஒன்றை நான் போத்திக்கலாம். போத்தின்னு போனேன்னாக்கா அது வந்து பறந்துடும். அப்போ போத்திக்கிறதுக்கு முடியாது. அது வண்டியில் எதில் போகும்போது பறக்கக்கூடாது. கை கால்லாம் தூக்கணும். போத்திங்கனாக்கா கை கால்லாம் என்னால் தூக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? கவர் மாதிரி ஆக்கிக்கலாம். அப்புறமா அதை கழட்டி வர வைக்கணும். அப்போ கழட்டுறதுக்கான ஒரு இடத்த. இதெல்லாம் கற்பனையாக சிந்திச்சாரா? கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி தெளிவுக்கு வராரு. உன்னை பற்றி நான் செயலை கற்பனை பண்ணி செயல் தெளிவுக்கு வராரு. இல்லை நடைமுறை பற்றி தெளிவுக்கு வராரு. நடைமுறை பற்றியும் தெளிவுக்கு வந்தோம். நம்மளாம் எப்படி தந்திருந்தா வாழ்க்கையை வாழ்ந்து பார்த்தோம். நடைமுறையில் சில தப்பு ரேட்லாம் வந்தது. அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? மாற்றுறோம். இல்லை ஒருத்தர் உட்காந்தாரு, அவர் கற்பனை பண்ணி பார்த்தாரு, இப்படி இருந்தால் எப்படி இருக்கும், இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பார்த்தாரு. அந்த கற்பனையிலே அவருக்கு முடிவுக்கு வந்தது. அதை என்ன பண்ணாரு? அப்போது ஒருத்தர் கற்பனை பண்ணியும் தெளிவுக்கு வர முடியும். நடைமுறை பற்றி என்ன பண்ண முடியும்? தெளிவு வர முடியும். சரிதானே? அப்போது ஒருத்தர் உட்கார்ந்து யோசிக்கிறாரு அல்லது கற்பனை பண்ணுறாரு. இப்போ யோசித்தல் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் போட்டு வச்சுருக்கீங்க. கற்பனைக்கும் யோசித்தலுக்கும் சிந்தித்தலுக்கும் என்ன இருக்குதுன்னா, நடைமுறைக்கு கொண்டு வர போகிற ஒரு விஷயத்தை பற்றின கற்பனை பண்ணால் அது பேர் யோசித்தல். ஆனால் கற்பனை தான் அது. ஆனால் என்ன பண்ண போறீங்க? அதை நடைமுறைக்கு கொண்டு வர போறீங்க. அப்போ பேர் என்ன? அது பேர் சிந்திக்கிறது அல்லது யோசிக்கிறது. நடைமுறைக்கே கொண்டு வரலைன்னா கற்பனையாகவே சாக போகுது. அது நடைமுறைக்கு அதனாவே வரப்போகிறது இல்லை. சில பேர் கற்பனையாகவே இருப்பான். அப்படி வேற ஒரு கிரகத்துக்கு போனேன், alien வந்தேன் போனேன், இப்படிலாம் பேசினதெல்லாம் அது ஒரு முடிவுக்கு வரப்போதானே? இல்லை. அப்போ முடிவுக்கு வராத இருந்தால் அது வெறும் இமேஜன் மட்டும்தான்.
இமேஜினரி தான், பட் ரிசல்ட் ஓரியன்டாக இருந்தால் அது பேர் என்ன? திங்கிங் ப்ராசஸாக மாறுது. அப்படி தானே? அப்போ திங்கிங் ப்ராசஸாக மாறணும்னா என்ன பண்ணணும்னா கற்பனை தான். ரெண்டுமே என்ன தான்? கற்பனை தான். நடைமுறைக்கு கொண்டு வர போகிறீங்க அப்படின்னா தான் என்ன? அப்போ தெளிவு எப்போ தான் கிடைக்க போகுதுன்னா, நீங்கள் ஒரு கற்பனைக்கு முடிவு பண்ணணும், இதுக்கு மேலே இதை பெஸ்ட்டாக பண்ண முடியாது அப்படின்னு வந்தால் தான் அது பேர் என்ன? தெளிவு. அதுக்கு மேலே ஒன்றுன்னு இதுக்கு மேலே கிடையாது. இது மேலே அதை செய்ய முடியாது. கரெக்ட் தானே? காலர் எதுக்கு செஞ்சு வச்சுக்கிறாங்க நமக்கு சட்டையில்? எதுக்கு காலரு?
நெய் போடுறது.
ஆ,
நெய் நிற்கிறது. டை டை.
சும்மா அழகுக்கு, சும்மா அழகுக்குன்னு நினச்சிக்கிட்டு.
குளிர் பிரதேசத்தில் செய்யப்பட்டது இந்த சட்டை. முதல்ல செஞ்சவன் யாருன்னா குளிர் பிரதேசத்தில் செஞ்சவன். மஃப்ளர் போடணும். காலர் தூக்கி மஃப்ளர் போட்டோ, ஒரு not photo, ஒரு நூல் போட்டோ கட்டிட்டாருன்னா கழுத்து வழியாக அந்த காற்று உள்ளோ போவாது.
போக.
இப்போ ஃபஸ்ட்டு மேக்கர் பண்ணதுனால எல்லாரும் என்ன பண்ணுகிறான்? இப்போது தெளிவாயிடுச்சா சட்டை? சட்டை ஒரு முடிவுக்கு வந்துச்சா? ஏன் வரல? அப்போ சட்டை பற்றின ப்ராசஸ் ஒன்றும் முடிவுக்கு வரல. பொருள் சார்ந்த ஒரு முடிவு தெளிவுக்குது இல்லை, அதெல்லாம் இன்னும் வரல. அறிவியல்லாம் முடிவுக்கு வந்துச்சான்னா முடியாது. அறிவியல் முடிவுக்கு வர ஆன்மீகம் மட்டும்தான் முடிவுக்கு வரும். அறிவியல்னா ஆகாது. இப்போ என்ன பிரச்சனைனா, ஆன்மீகம் தான் முடிவுக்கு வராத மாதிரி சொல்லுங்கிறானுங்க. ஆன்மீகம் தெளிவாக முடிவுக்கு வந்துச்சு. அப்போ சிந்தித்து தெளிவு பெறணுமா அப்படின்னா, பொருள் சார்ந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் பெஸ்ட்டாக என்ன பண்ணினே போயின்னு இருப்பீங்க, செஞ்சுனே போகலாம். இவ்வளோ பெரிய டிவி கட்டி வச்சாங்க, ஆல்மா மெலிசாக்குனாங்க. இப்போ டிவி கூட எதுக்கு? கரண்டி ஒன்று வாங்கி மாட்டீங்கன்னே. ரேபானில் மெட்டா கிளாஸ் வந்துச்சு, போட்டுனீங்கன்னா ஸ்பீக்கரும் இருக்குது, ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம், வீடியோவும் எடுத்துக்கலாம். முடிவுக்கு வந்துச்சுன்னு சொல்லுவீங்களா நீங்கள் இப்போ கூட? என்ன கேட்டால் என்ன மாதிரி மோசக்கார பாவங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது. இந்த கண்ணாடி போட்டுன்னு உலகத்தெல்லாம் பார்க்குது எப்படின்னு ஒன்று கண்டுபிடிக்கலையேன்னு. ஆமாம், வித்தவுட் ட்ரெஸ் எப்படி பார்க்குறதுன்ற மாதிரி இருக்குது இல்லை, சைஸ்லாம் பார்த்துக்கலாம் பார்த்த உடனே. அப்போ கண்ணாடி முடிவுக்கு வந்துச்சா? பார்த்த பேர் கூட இன்னொன்று இருக்குது, எக்ஸ்ரேலாம் பார்த்து ஆர்ட் எப்படி இருக்குதுலாம் பார்க்கணும்னு ஒருத்தன் கேட்கலாம். அப்படி தானே? அப்போ பொருள் சார்ந்த ஒரு முடிவுக்கு வர முடியுமா?
சொல்ல முடியும்.
வரலாமா? அப்போ அதெல்லாம் வரக்கூடாது. ஏன்? வாழ்க்கை என்ன பண்ணே போனோம், நம்ம அப்டேட் பண்ணே இருக்கணும். இன்னும் வாழ்க்கையில் இன்னும் ஈஸியாக்குறது எப்படி, இன்னும் ஈஸியாக்குறது எப்படின்ட்டு. அப்படி தானே வாழ்க்கையில் முன்னேறினே தானே இருக்கணும். அப்போ சிந்திச்சு நீங்கள் எதுக்கு தெளிவு வரக்கூடாதுன்னா, பொருள் சார்ந்த வாழ்க்கைக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. அதான் தெளிவு. அங்கே சிந்திக்கணும். ஆனால் என்ன வரக்கூடாது? பொருள் சார்ந்த வாழ்க்கைக்கு முடிவுக்கே வரக்கூடாது. ஆன்மீக வாழ்க்கைக்கு முடிவு இருக்குதுங்க. பிறந்தா செத்துருவாங்க, பிறந்தா செத்துருவாங்க. முடிவு இல்லைன்னு ஒருத்தனுக்கு சொல்லவே முடியாது. பெரிய மகான் எங்கே இந்த புக்குங்கெல்லாம் சித்தர் புக்கெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா இதான் சொல்லி வச்சுருப்பான். யாராக இருந்தாலும் எங்கே தான் ஆண்டியும் இங்கே அரசனும் இங்கே ஆவி போன பின் கூடுவா. இது முடிவுக்கு வந்துச்சு ஆன்மீக வாழ்க்கை. என்னதான் வாழ்க்கை ஒன்றும் இல்லை, ஒரு பபுள்ரா ஜாலம் காமிச்சு என்ன பண்ணுருவான், ஒஞ்சிரும். அதனால் என்ன பண்ண மரியாதையா சரியா வாழ்ந்துரு, இருக்கும்போதே கொண்டாடிடு. ஆண்டு ஒன்று போனால் வயது ஒன்று போகும், அதற்கு முன்னாலே. இதெல்லாம் எப்போ புரியுதானா சொல்ல வரேன்ட்டு. அப்போது சிந்தித்தல் தெளிதல் அப்படின்றதெல்லாம் சாத்தியம்னா, பொருள் சார்ந்து ஒரு தெளிதல்னா முடிவுக்கு வரல. நீங்கள் என்ன பண்ணிடலாம், காலரை வெட்டி போட்டு கூட சட்டை போட்டுக்கலாம். பர்பஸ் என்ன முடிவுக்கு வந்துடும். இந்த காலர் இல்லைன்னா கூட சட்டை போடலாம். நம்ம இந்த காலர் இல்லைன்னா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலர் இல்லாமல் சட்டைலாம் வந்துச்சு போட்டுனுக்குறோம். ஆனால் பர்பஸ் இப்போ காலர் கண்டுபிடிச்சான், எது கண்டுபிடிச்சானோ தெரியாமல் நம்மளும் என்ன பண்ணுகிறான், அப்படி தானே? இந்த காலர் பட்டனை கழுத்து போட்டு தூக்கிட்டு இந்த பட்டனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டு தான் டிசைன் பண்ணியிருப்பான். அப்போ தான் மப்ளர் என்ன பண்ண முடியும், நல்லா சுத்த முடியும். ஆமாம், அந்த மேலே கேப் போட்டு. இப்போ காலர் எதுக்குன்னே தெரியாமல் என்ன பண்ணுகிறான், இந்த நாய் கட்டின கதை தான். ஸோ பொருள் சார்ந்த ஒரு விஷயத்துக்கு தெளிவுக்கு வரல. தெளிவுக்கு வந்து ஒருத்தன் சொன்னாலும் இன்னொருத்தன் ஒத்துக்க போகிறது இல்லை. ஆன்மீகத்திலும் அப்படி தான், தெளிவுக்கு வராமல் இன்னும் கூட என்ன பண்ணுகிறான், சடங்கு சம்பிரதாயம், இந்த நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம். நம்பிக்கையை உடைச்சிட்டு கடவுள்கிட்ட வரல இன்னும். அவன் நம்பிக்கையே பண்ணுறதே பெரிய விஷயமா. சடங்கு செய்கிறவனே ஒருத்தனை பெரிய ஆள் நினச்சிக்கிறான். நான் வந்து 6 கால பூஜை செய்கிறேன், 8 கால பூஜை செய்கிறேன், நான் அப்படியே மந்திரங்களை அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு ஒப்பிக்கிறேன், நான்லாம் விசேஷமானவன் போது உங்களுக்கு எவ்வளோ காலர் வச்சுங்கிற கதை தான். சட்டைக்கு காலர் எதுக்கு இல்லாமல் பேசிக்கிறானோ. கடவுளை நேசிக்கணும், கடவுளை கொண்டாடணும், கடவுளோடு வாழணும், கடவுளை புரிஞ்சிக்கணும், கடவுள்கிட்ட போய் சேரணும். இதுதான் வாழ்க்கை. இதுக்கு நீங்கள் சடங்கெல்லாம் அவங்க செஞ்சுக்கிறாங்கன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணிக்கிறான் அவன் அவனுக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் செஞ்சுருந்துக்கிறான். நீங்கள் தான் இப்போ தான் நாகரிகமாகிடுச்சு, உனக்கு ஒரு guru கஷ்டம் கேட்டு என்ன பண்ணிக்கோ, வாழ்ந்துக்கோ. ஸோ சிந்தித்து தெளிதல்னா இமேஜினரி தான். உன்னால் இமேஜினே பண்ண முடியாது சில விஷயத்தையா. உனக்கு எந்த ஏரியாலாம் தெரியுமா அப்படி தான் என்ன பண்ண முடியும், உன்னால் கற்பனை பண்ண முடியும். தெரியாத ஒன்றை பற்றி நம்ம கற்பனை பண்ணுவோம், பண்ணவே மாட்டோம். தலையில் எகிரி குச்சி போகிற மாதிரி ஒரு ஜீவன் இருக்கும், அப்படி ஒன்று கற்பனை பண்ணுவோம். கைகள்லாம் மேலே தூக்கி போட்டு தலையில் எகிரி எகிரி குச்சின்னு போகிற மாதிரி ஏன் கற்பனை பண்ண மாட்டோம்? கற்பனை ஒருத்தர் பண்ணால் கூட ஒத்துக்க மாட்டோம். அதெல்லாம் சாத்தியம் இல்லை, கை காலில் தான் நடக்க முடியும், தலையில் எகிரி எகிரி குச்சாக்கா தலை ஒடிச்சிக்கும், மூளை செதறிடும் அப்படின்ட்டு நீங்கள் நம்பலாம். அங்கே ரப்பர் பண்ணியிருந்தாக்கா, அப்படி ஒரு கிரகத்தில் யாருன்னா ஒருத்தர் இருந்தா திருவானைக்காவல்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே போனீங்கன்னா alien லாம் வந்து வேலை செஞ்சுருக்கோம், நாக்கிலெல்லாம் இருந்திருக்கும், லாவா வைத்து செஞ்சுருக்கோம், ஊற்றிருக்கோம். கல்லெல்லாம் சிப்பிலாம் அப்படிலாம் செஞ்சுருக்க முடியாது, சாத்தியம் இல்லை. எத்தனை பேர் ஒத்துப்பான்? நீங்கள் தெளிவாக செஞ்சால் கூட ஒத்துப்பானா என்ன? ஏன் பழக்கப்பட்ட மனம் இப்படி தான் சிந்திக்கணும்னு ரூட் போட்டு கொடுத்துறான். நீ என்ன தான் சிந்திப்ப? உன்னால் கடந்து என்ன பண்ண முடியுது? இல்லை, கற்பனை கூட பண்ண முடியாது சில விஷயங்களை உன்னால். என்ன ஆயிட்ட அந்த அளவுக்கு? நீ நிறைய புத்தகம் படிச்சு படிச்சு என்ன ஆயிடுவ? புதுசாக உன்னால் கற்பனை பண்ண இன்னொரு கோணத்தை உனக்கு தெரியாதுன்ற நான். இன்னொரு கோணம் உன்னால் பார்க்க கூட முடியாது. இன்னொரு கோணத்தை உன்னால் கண்டுபிடிக்கவே, ஏன் பார்த்த கோணங்களே உன்னை பிரமிக்க வைக்கிது. ஆனால் நீ என்ன பண்ண முடியாது? புதுசாக நீ எப்படி பார்க்க போகிறன்றதே மறந்துட்டு இருப்ப. அம்மா நீ எப்படி கற்பனை பண்ணுவ? எதை சார்ந்து தான் கற்பனை பண்ணுவ? எப்படி தான் நீ வாழ முடியும்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ நான் என்ன சொல்கிறேன், கண்டமேனி கற்பனை பண்ணி சரியாக வாடுறது எப்படின்னு எத்துனுவா, அது சிந்திக்கிறது. கண்டமேனி கற்பனை பண்ணி அங்கேயே விட்டுரு, அது பேர் கற்பனை பண்ணின்னு திரியுது. நடைமுறைப்படுத்துறதுக்காக மட்டுமே கற்பனை பண்ணு, அது பேர் தான் என்ன சிந்திக்கிறது. இதுதான் தெளிவு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.